ஹாய், இன்னைக்கு என்னன்னா, நீங்கள் எங்கே எனக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன்ட்டீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ், தயவு செஞ்சு. இன்னைக்கு என்ன சப்ஜெக்டுன்னா குறைகள். குறைகள்னால் நிறைய பேர் எப்படி சொல்கிறது, ஒரு இப்போ நம்ம ஏதாவது பின்னாடி முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறாங்கன்றாங்க தெரியுங்களா, அது பேர் தான் குறை. பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை சொந்தக்காரங்களோ, இப்போ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம் நம்ம, இல்லை வீட்டிலேருந்து வெளியே கிளம்புறோம், நல்லா மேக்கப்லாம் பண்ணிட்டு போகிறோம். பின்னாடி என்ன தெரியுமா பேசுவாங்க, அவ பாரு ஒன்றுமே இல்லை, எதுவுமே கிடையாது, ஊரை சுற்றி பிரச்சனை, கடன், ஆனால் மேக்கப்பை பற்றிய எப்படி போதுங்கன்னு, தின்றதுக்கு கூழே கிடையாது, கஞ்சியே கிடையாது, ஆனால் மேக்கப் மட்டும் நல்லா பண்ணிட்டு போகிறாங்க பாரு. இது பக்கத்து வீட்டுக்காரங்க பண்ணுறது. சொந்தக்காரங்க வீட்டுக்கு மேக்கப் பண்ணிட்டு போகிறோமா, அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம போயிட்டு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணிட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தின்றதுக்கு கஞ்சி இல்லை, குடிக்கிறதுக்கு சோறு இல்லை, எப்படி போதுங்க பாரேன், அங்கேருந்து வந்துருச்சுங்க, ஏதோ பத்திரிக்கை வச்சோம் வைக்கணும், வேறு என்ன பண்ணி தொலையுது, சொந்த மறைச்சி வச்சு தான் தொலைய வேண்டியதாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல பந்தியில் போய் நம்ம உட்கார்றோம் பாருங்கள், ஒரு மதிப்பு இருக்காது, ஒரு மரியாதை. பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மதிப்பு மரியாதை எதுவுமே இருக்காது. நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணால் போங்க, சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்கு மதிப்பே கிடைக்காது. சாப்பிட்ற சாப்பாட்டு கூட வந்து வாங்க உள்ளே வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க. போ நீ தின்னுட்டு போ, இல்லை தின்னாமல் போ. ஆனால் நம்ம மொய் வைக்கிறோம் பாருங்க, அந்த மொய்யில் கூட நமக்கு கௌரவத்தை பார்ப்பாங்க. எவ்வளோ எழுதுகிறோம், எவ்வளோ இப்போ என்ன செய்கிறோம், நகை செய்கிறோமா இல்லை மொய்யில் மொய் எவ்வளோ எழுதுகிறோம், 5000 10,000 எழுதுகிறோமா, இதை விட கம்மியாக எழுதிட்டோம், ஒரு 1000 2000 எழுதிட்டோம், மதிக்கவே மாட்டாங்கங்க. நகை போடலன்னு வச்சுக்கோங்க இன்னும் சுத்தம், இதெல்லாம் யார் கூப்பிட்டா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நமக்கு ரெஸ்பான்ஸே கிடைக்காது. அதனால தான் நிறைய ஃபங்க்ஷனில் நான் அட்டன் பண்ணுறதே இல்லை. சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் நிறைய ஃபங்க்ஷன் எத்தனை தடவை கூப்பிடுவாங்க, பயம், நகை நட்டு இல்லை, அங்கே போய் என்ன ரெஸ்பான்ஸ் கிடைக்க போகுது அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணியிருக்கிறேன், நிறைய அவாய்ட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டாவது எனக்கே நடந்திருக்கு, நான் மேக்கப் பண்ணிட்டு போனேன்னா பின்னாடி அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் பேசுவாங்க. நான் அதை என் காதால் கேட்டிருக்கேன். சரி, இன்னொருத்தரும் சொல்லியும் நான் கேள்விப்பட்டேன் இந்த மாதிரி பேசுகிறாங்கன்ட்டு. சரி ஓகே, அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல, இதுதான் நம்மளை வந்து ஜனங்க வந்து பின்னாடி பேசுகிறது, இதுக்கு பேர் தான் சொன்னேன். இந்த மாதிரி எதுவுமே நடக்காமல் நம்ம கடன்லேருந்து விடுதலை படுற வழியை பாருங்கள். பணம் பணம் தாங்க முக்கியம். அதை சம்பாதிக்கிற வழியை பாருங்கள். நிறைய சம்பாதிங்க. சம்பாதிக்கிறதுக்கு வழி நிறைய இருக்குது. அந்த வழியில் போய் சம்பாதிங்க. எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, எவ்வளோ வேலைக்கு போகிறோமா, 1 ரூபா 10 ரூபா நம்ம சம்பாதிக்கிறோமா, நல்லா வயிற்றுக்கு 5 ரூபாய்க்கு கூட தின்னுங்க, இல்லை 3 ரூபாய்க்கு தின்னுங்க. மீதி கடன் கொடுக்கறதுக்கோ, மீதி இல்லை வீட்டு வாடகைக்கோ கரண்ட் பில்லுக்கோ போகும். 1 ரூபா எடுத்து வைக்க பாருங்கள். அந்த 1 ரூபா வருஷத்தில் எவ்வளோ ஆகுது? 3365 நாளாக 3065 ரூபா வரும். அந்த மாதிரி எடுத்து வைக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா என்ன மாதிரி யாரும் ஆகாதீங்க. நான் எல்லாரையும் நம்பி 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 நாசமாக போயிட்டேன். அதுக்காக தான் இதெல்லாம் உங்களுக்கு நான் என்னுடைய பிரச்சனையை வச்சு தான் நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். இது அவ்வளோதான். நாளைக்கு மீதி சார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.